வணக்கம். 10,000 மைல் பயணம் எழுதியவர் வே. இறையன்பு. இவர் தமிழ்நாட்டின் மிக சிறந்த IAS officer. அரசாங்க பணியில் இருந்தும் எழுதுவதில் மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்தவர். இவர் எழுதுறதெல்லாம் மாணவர்களுக்கும் படிப்பவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப உதவியாக இருந்தது. இவர் எழுதிய இந்த நூல் ரொம்ப சுவாரஸ்யமானது. குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். இதுக்கு அணிந்துரை மாறன் எழுதியிருக்காரு. பயணக்கட்டுரைன்றது பெரும்பாலும் ஒரு நாட்டிற்கு அல்லது இடத்திற்கு சென்று வந்த அனுபவத்தை மட்டும் எழுதுறதில்ல. அந்த ஊரில் இருக்கிற உடை, உணவு, அந்த ஊரோட சரித்திரம், இதை பற்றியெல்லாம் எழுதுறது. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு பொருட்களும் மற்றவையும் பரிமாறப்படுறதும் பயணம்தான். ஆனால் இந்த நூல் பயணத்தை எழுதுறதுக்கு கடுமையான உழைப்பும் புலமையும் தேவை. அது இவர்கிட்ட ரொம்பவே இருக்குது. அதனால தான் இந்த நூலை அவர் எழுதியிருக்காரு. மனிதன் உலகம் இயங்கிறதே சுழற்சினால தான். பூமி சுற்றுறதை நிறுத்தினாக்கா நம்ம கொஞ்ச நேரம் கூட தாக்கு பிடிக்க முடியாது. வேட்டையாடிட்டு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மனுஷன் போயிட்டே இருந்து தான் நாகரிகம் வளர்ச்சி அடைந்தது. அவன் கண்டுபிடிப்பு தொடர்ந்துக்கிட்டே இருந்தது. நிலத்துல இருந்த மனுஷன் கடலுக்கு போனான், கடலில் இருந்த மனுஷன் ஆகாத்துக்கு போனது காரணம் பயணம்தான். பயணம்தான். வானத்தில் இருக்கிற பறவையை பார்த்து, பயணத்தை பார்த்து மனுஷனும் பயணம் பண்ண ஆரம்பித்தான். கடலில் நீந்துற மீனை பார்த்து மனுஷனும் நீந்த ஆரம்பித்தான். வேட்டையாடிக்கிட்டு இருந்த மனுஷன் காட்டு செடிகளில் சிவப்பாக படுத்திருந்த மாறுபட்ட பழங்களை தின்று வேளாண்மையை கற்றுக்கிட்டான். பெரும்பான்மையான செடிகள்லாம் கழிவறையிலிருந்து தான் உதயமாச்சு. அதிக பிரதேசங்களை கைப்பற்றி விவசாயம் செய்து விளைநிலமாக்கும் ஆசையை படையெடுப்பதற்கு ரொம்ப அடித்தளமாச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். சிந்து சமவெளி நாகரிகம் மிக சிறந்த கட்டமைப்பு வசதிகளோடு இருந்தது. ஆனால் அவங்க ஒரே இடத்துலையே இருந்ததால் ஈஸியாக அவங்களால படையெடுத்து அழிக்க முடிஞ்சது அந்த நாகரிகத்தை. உலகத்தோட முதல் பெண்மணி தென்னாப்பிரிக்காவில் உருவானதாக அறிஞர்கள் அறுதியிடுறாங்க. மனித இனம் தொடர்ந்து தேடியதால் தான் இன்னைக்கு உலகமே நிரப்பி வெளிக்கிரகங்களையும் துருவி துருவி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம். விதைகள் கூட உருவான இடத்துலையே விழ விரும்புறதில்ல. இறகுகள் முளைத்த விதைகள் இருக்குது, பஞ்சை தரித்து கொண்ட வித்துக்களும் உண்டு, நீரில் அலைந்து திரிந்து போய் சேர்ற விதைகளும் உண்டு. மேற்கு ஆசியாவோட பிறை போன்ற பகுதியிலிருந்து தான் நிறைய பயிர்கள் தோன்றி உலகெங்கும் பரவுச்சு. மெசோ அமெரிக்காவில் சரித்திர காலத்திற்கு முன்பு தோன்றிய பருத்தி பயிரிலிருந்து அபிவிருத்தி செய்தவை தான் இப்போ உலகத்தில் 95% வளர்க்கப்படுகிற பருத்தி இனங்கள்ன்றாரு. சார்லஸ் டார்வின் கெலாபகோஸ் தீவுக்கு பயணம் செய்த போது ஏற்பட்ட அனுபவங்களால் தான் அவருக்கு பரிணாம வளர்ச்சி தத்துவமே ஏற்பட்டுச்சு. விலங்குகள் கூட ஒரே இடத்துல உற்பத்தி ஆகலை. ஆட்டின் அளவே இருந்த குதிரை மத்திய கிழக்கு பகுதியிலும் ஐரோப்பாவிலும் வளர்க்க மிருகமான பிறகு அடைந்த பெரிய உருவம் நாடோடி வீரர்கள் சவாரி செய்து வந்த பொழுது பலரையும் பயமுறுத்தியது. பல ஆண்டுகள் குதிரைகளை இனப்பெருக்கம் செய்ய வைக்க யுக்தி தமிழ்நாட்டுக்கு தெரியாமலேயே இருந்ததாகவும் தமிழ் மன்னர்கள் அரேபியாவிலிருந்தே அவற்றை இறக்குமதி செய்ததாகவும் வரலாற்று குறிப்புகள் குறிப்பிடுகிறது. இதனால தான் மாணிக்கவாசகர் கூட குதிரைகள் வாங்குறதுக்காக கொடுத்த பணத்தில் கோயில் கட்டியதாகவும் பிறகு பரி நரியான கதையும் உண்டானது. ஒட்டகம் வட அமெரிக்காவில் தான் முதல் முதல்ல தோன்றுச்சு. அங்கே அது காணாமல் போவதற்கு முன்பு ஆசியாவிற்கும் தெற்கு அமெரிக்காவுக்கும் பரவுச்சு. 14 விதமான விலங்குகளை மாத்திரம்தான் மனிதனால் வளர்ப்பு மிருகமாக மாற்ற முடிஞ்சுது. செம்மறியாடு, பசு, பன்றி, குதிரை இதில் முக்கியமானது.
சுற்றுப்பயணம் மேற்கொண்டவர்களால் அழிய வேண்டிய பல இனங்கள் காப்பாற்றப்பட்டிருக்கு. 1861ஆம் ஆண்டு பெர்ரி ஆர்மன் டேவிட் என்ற பாதிரியார் சீனாவுக்கு போனப்போ பீஜிங்கில் உள்ள அரண்மனை பூங்காவில் ஒரு மானினத்தை பார்த்தாரு. அதில் சிலதை பாரிஸுக்கு அனுப்புனாரு. 1900ஆம் ஆண்டு ஏற்பட்ட வெள்ளத்தில் அந்த சீனாவில் இருந்த அரண்மனை பூங்கா முழுகியது. அத்தனை மான்களும் அழிஞ்சுது. அப்போ பாரிஸுக்கு கொண்டு செல்லப்பட்ட மான்கள் மீண்டும் சீனாவுக்கு கொண்டு வரப்பட்டு அழியாமல் காப்பாற்றப்பட்டது. இது பயணத்தால் தான் முடிஞ்சது. பறவைகள் தங்களோட இனம் அழிஞ்சிடாமல் பாதுகாக்கிறதுக்கு அவற்றோட இடம்பெயர்தல் தான் முக்கிய காரணம். குளிர் பிரதேசங்களில் வாழ பறவைகள் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் பயணம் செய்து முட்டையிட்டு குஞ்சு பொரித்து பிறகு அவற்றோடு சொந்த நாட்டுக்கு திரும்புது. பறவைகளை பார்த்து மனிதனுக்கும் பறக்க வேணுன்ற ஆசை. அதனால தான் ஆகாய விமானம் ஏற்பட்டுச்சு. புராணத்தில் மெழுகிலான இறக்கைகளை கட்டிக்கொண்டு இக்காரஸ் என்பவன் சிறையிலிருந்து தப்பித்ததாகவும் உயரமாக பறந்து சூரியனுக்கு அருகில் சென்றதால் மெழுகு இறகுகள் உருகி இருந்ததாகவும் கதைகளும் இருந்தது. சந்திரகுப்த மௌரியர் தன்கிட்ட தோல்வியடைந்த செல்யூகஸ் நிக்கேட்டருக்கு 500 யானைகளை பரிசாளிச்சார். தோல்வி அடைஞ்சவங்களுக்கு பெருந்தொகையை ஈடாக கறக்கும் பழக்கம் உலகெங்கும் இருந்த பொழுது பரிசு கொடுக்கிற பழக்கம் இந்தியாவில தான் இருந்தது. ஆரம்பத்திலிருந்தே வாழை இலையில உண்ணுகின்ற தூய நாகரிகம் தமிழர்கள்கிட்ட இருந்தது. உபயோகித்து தூக்கி எறிந்து சுத்தத்தை பேணி சுற்றுச்சூழலை பாதிக்காத முதல் டிஸ்போசபிள் தட்டு வாழை இலை தான். 15ஆம் நூற்றாண்டு வரை மேற்கத்திய நாடுகளில் சாப்பிடும் தட்டு புழக்கத்திலேயே இல்லை. கனமான ரொட்டியின் மீது உணவை பரப்பி ஒரு பிடி பிடிக்கிறது தான் அவங்களோட வழக்கம். பண்டித நேரு சோவியத் யூனியன் நாட்டுக்கு 1927ஆம் ஆண்டு பயணம் செய்தார். அங்கு கண்ட அரசு நிர்வாக முறை அவரை ரொம்ப கவர்ந்துச்சு. அதனால தான் இந்திய ஐந்தாண்டு திட்டங்களை ஏற்படுத்தினார். ராமாயணம், மகாபாரதம் ஆகிய இரு பெரும் இதிகாசங்களும் ஒரே இடத்துலலாம் நடக்கல. பல நாடுகளுக்கு சென்று தங்கி வாழ்ந்த அனுபவங்கள் சேர்ந்ததால தான் அவற்றுக்கு சுவை கூடின. வாழ்க்கையிலும் சுவை கூட வேண்டுமென்றால் பல பகுதிகளுக்கு சுற்றுப்பயணம் செய்தால்தான் அது சாத்தியமாகும். கிரேக்க மகா காவியங்களான இலியட், ஒடிசி ஆகிய ரெண்டுமே பயணத்தை அடிப்படையாக கொண்டது தான். ராமாயணம் கூட முழுசா பயணம் பண்ணுறது தான். மகாபாரதமும் ஊர் விட்டு ஊர் பயணம் பண்ணுறது தான். இந்தியாவின் மீது படையெடுக்க வேணுன்ற ஆர்வம் வெளிநாட்டவர்களுக்கு ஏற்பட்டதுக்கு முக்கிய காரணம் இங்கு வந்து சென்றவர்கள்லாம் இந்தியாவை பற்றி எழுதி வந்த குறிப்புகள் தான். இதில் ஹிரோடிட்டஸ்ன்றவர் இந்தியாவில் தங்கம் பொதி பொதியாக குவித்து கிடப்பதாக எழுதியிருப்பார். பல சமூகங்கள் எழுதுகிற பழக்கத்தை பக்கத்திலிருந்தும் சமூகங்களிடம் தான் கற்றுக்கொண்டன. இன்னைக்கு நம்ம சாப்பிட்ற பல உணவு வகைகள் கூட சுற்றுலாவினால் தான் பிரபலமாயின. நொபின் சந்திரதாஸ் என்ற கல்கத்தாக்காரர் தான் முதல்ல ரசகுல்லாவை கண்டுபிடிச்சாரு. ஏழா இருந்த இவர் எவ்வளவுதான் முயற்சி செய்தும் அதை பிரபலமாக்க முடியல. யாருமே அதை விரும்பவும் இல்லை. அப்போ பகவான் தாஸ் பக்லான்றவர் ஒரு படகுல சுற்றுலா வந்தார். கரையோரமாக இருந்த நொபின் சந்திராவோட வீட்டுக்கு பக்கத்தில் படகை நிறுத்தினார். அவரோட மகன் தண்ணீர் கேட்டதால நொபினோட வீட்டுக்கு சென்று தண்ணீர் கேட்டாரு. வங்காளத்தில் தண்ணீரை மட்டும் தர்றது வழக்கம் இல்லை. ஏதேனும் இனிப்பை கொடுத்துட்டு தான் தண்ணீரை தருவாங்க. ஏழையாக இருந்தால் ஒரு தேக்கரண்டி சர்க்கரையாவது தரணும். அவர்கிட்ட விற்பனை ஆகாமல் இருந்த ரசகுல்லாவை பையனுக்கு கொடுத்தார் நொபின். அவனுக்கும் ரசகுல்லா ரொம்ப பிடிச்சிருச்சு. தந்தை கிட்ட சொல்லி ஒரு பானையே வாங்கி வர செய்தான். பகவான் தாஸுக்கும் அது ரொம்ப பிடிச்சிருச்சு. அதற்கு பிறகு கூட கூடையா வாங்கி அவரோட உறவினர்களுக்கெல்லாம் தந்து ரசகுல்லாவை பிரபலமாக்கினாரு. அவர் மட்டும் சுற்றுலா போகாம இருந்திருந்தா ரசகுல்லா போட்டிருக்கும் வெறுங்குல்லா.
இந்தியாவிற்கு வந்த முகலாயர்கள் திராட்சை, ரோஜா, குலோப்ஜாமுன், பாசந்தி, பாதுஷா போன்ற இனிப்பு வகைகளை அறிமுகப்படுத்தினாங்க. பாரசீகர்கள் மூலமாக தான் கபாப், கோஃப்தா, தந்தூரி ரொட்டி, பிரியாணி அறிமுகமாச்சு. டிகாஷனை வடிச்சிட்டு தேயிலைகளை இங்கிலாந்தில் பரிமாறிய வினோதமும் உண்டு. காஞ்சிபுரம், பட்டடக்கல், எல்லோரா ஆகியவை ஒன்றொன்றும் 500 மைல்களுக்கு அப்பால் இருக்குது. ஆனால் அங்கே இருக்கும் கோயில்களோ ஒரே மாதிரி அமைஞ்சிருக்குது. கைலாசநாதர் கோயில் ராஜசிம்மனால் தொடங்கப்பட்டு மூன்றாம் மகேந்திரவர்மனால் முடிக்கப்பட்டது. 8ஆம் நூற்றாண்டை சேர்ந்த இந்த கோயிலை கண்ட சாளுக்கிய நாட்டின் இரண்டாம் விக்ரமாதித்தன் அதே போலவே தோற்றமளிக்கும் விருபாட்சி கோயிலை பட்டடக்கல் கட்டடக்கலையாக்கினான். விளையாட்டுகளும் சுற்றுலாவினாலும் பயணத்தினாலுமே நாடு விட்டு நாடு பரவுச்சு. இந்தியாவில் தான் சதுரங்கம் ஆரம்பமானது. படையோட 4 அங்கங்களான காலாட்படை, குதிரைப்படை, யானைப்படை, தேர்ப்படை ஆகியவை 4 சதுரங்களாயின. பட்டு விற்க வந்தவர்கள் மூலமாக தான் அது பல நாடுகளுக்கும் பயணித்தது. யுவான் சுவாங்கும் பாஹியானும் நாலந்தாவில் மாணவர்கள்கிட்ட பிரபலமாக இருந்த பல விளையாட்டுகளை பற்றி எழுதியிருக்காங்க. ஸ்காட்லாந்தில் பிரபலமாக இருந்த பூனையும் நாயின்ற விளையாட்டு தான் பின்னாடி கிரிக்கெட் ஆச்சு. 2500 ஆண்டுகளுக்கு முன்பு சீனத்தில் இருந்த குஜு என்ற விளையாட்டு தான் கால்பந்தானது. பாரசீகர்கள் தான் போலோ விளையாட்டை முதல் முதல்ல விளையாடினாங்க. சுற்றுலான்றது கற்றுக்கொள்ள உதவும் அனுபவ பாடம். மனித நாகரிகம் என்று அடைந்திருக்கும் உன்னத நிலைக்கு இதுதான் காரணம். பயணங்களால் மனித நாகரிகம் எப்படி மேம்பட்டதுன்றது குறித்த பறவை பார்வை தான் இந்த நூல். இந்த நூலில் இருக்கும் விவரங்கள் சில குறைபாடுகள்லாம் இருக்கலாம். ஆனால் விவரங்களை தாண்டி விளைவுகள் முக்கியமானவையாக இருப்பதால் இவற்றை பதிவு செய்வதும் நம் பயணம் மேற்கொள்ள ஊக்கியாக இருக்குன்றதால இந்த நூலில் தொகுக்கப்பட்டிருக்கு. எந்த வரலாறும் 100க்கு 100 உண்மைன்னு யாரும் அறுதிட்டு கூற முடியாது. தங்கள் பயணத்தை பல எழுதியிருக்கிறார்கள். 1000 வருஷங்களுக்கு முன்னாடி வந்த மிளகாயும் மற்ற பொருட்களும் எப்படி எங்கிருந்து வந்ததுன்றுட்டு இந்த நூலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். உருண்டு திரண்ட உருளை பற்றியும், மக்காத மக்காசோளம் பற்றியும், தீவாய் தேங்கி மறைந்தவை பற்றியும், ஆம்லேட்டோட வயது 4000ன்னுட்டு அதை பற்றியும், உணவும் மதமும், கலப்பு சாப்பாடு, இட்லி, தோசை, இடியாப்பம், பீஸாவோட வரலாற்றை பற்றியும், தேனோட கதை பற்றியும், ஆபத்தான பயணங்களை பற்றியும் நாம் வரும் கதைகளில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.